முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்க வேண்டும் சென்னியில் அறைந்த சிவன் அருளால். மீனாட்சி அம்மன் உடனமர்ந்த சொக்கநாதர் அருள் புரிகின்ற மதுரையம்பதியிலிருந்து 20வது கிலோமீட்டரிலும் சோழவந்தான் ரயில் நிலையத்திலிருந்து 6வது கிலோமீட்டரிலும் அமைந்துள்ளது திருவேடகம் என்னும் சிவத்தலம். இங்கு வைகை ஆறு வடக்கிலிருந்து தெற்காக பாய்வதால் காசிக்கு சமமாக நிகராக போற்றப்படுகின்றது, வணங்கப்படுகின்றது. பராசரர், வியாசர் போன்ற மகான்கள் இங்கே வந்து இந்த திருவேடகத்திலே இருக்கின்ற இறைவனாகிய ஏடகநாதரையும் இறைவியாகிய ஏலவார் குழலி அம்மனையும் வணங்கி சென்றதாக வரலாறு கூறுகின்றது. இங்கே இருக்கின்ற இறைவனுக்கு ஏடகநாதர் என்ற திருநாமம், அன்னைக்கு ஏலவார் குழலி என்ற திருநாமம். தல விருட்சமாக வில்வம் அமைந்துள்ளது. தீர்த்தம் பிரம்மகுளம் வைகை ஆறு. வைகை ஆறு வடக்கிலிருந்து தெற்காக பாய்வதால் இந்த தலம் காசிக்கு சமமாக நிகராக போற்றப்படுகின்றது, வணங்கப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. மதுரையை அரசாட்சி செய்த கூன் பாண்டியன் என்ற சமண மன்னனுக்கு தீராத வெப்பு நோய். சமணர்கள் எத்தனையோ வைத்தியம் செய்தும் அவனது நோய் குணமாகவில்லை. இதனை அறிந்த கூன் பாண்டியனின் மனைவியாகிய 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றக்கூடிய வணங்கக்கூடிய மங்கையர்க்கரசியார் என்ற அம்மையார் கூன் பாண்டியனின் அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த மிகச்சிறந்த சிவனடியாராகிய குலச்சிறையாரை அனுப்பி திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரவழைத்து அவரை ஒரு மாட மாளிகையிலே தங்க வைக்கின்றார். பிறகு அரசனின் சம்மதம் பெற்று திருஞான சம்பந்தர் கூன் பாண்டியனுக்கு திருநீரை கொடுக்க கூன் பாண்டியனின் வெப்பு நோய் அந்த நிமிடத்திலே மறைந்து விடுகின்றது. மன்னன் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறுகின்றான். இதனை அறிந்த சமணர்கள் உலக அன்னையாகிய இறைவியிடம் நாணப்பால் உண்ட திருஞான சம்பந்தர் தங்கி இருந்த மாட மாளிகைக்கு தீ வைக்கின்றார்கள். அற்ப மனிதர்கள் வைத்த தீ திருஞான சம்பந்தரை ஒன்றும் செய்யவில்லை. இதனை கண்ணுற்ற சமணர்கள் ஒன்று கூடி நமது திருஞான சம்பந்தரை அனல்வாதத்திற்கு அழைக்கின்றார்கள். சமணர்கள் எழுதிய ஏட்டை தீயிலே போடுகின்றார்கள். தீ அந்த ஏட்டை பொசுக்கி விடுகின்றது. நமது திருஞான சம்பந்தர் திருநள்ளாற்று பதிகம் பாடி ஏட்டை தீயிலே போடுகின்றார். ஏடாய் தீ ஒன்றும் செய்யவில்லை.
அன்றானந்த மலர் போல் அந்த ஏடானது பச்சை பசுமையாக காட்சி அளிக்கின்றது. மறுபடியும் சமணர்கள் ஒன்று கூடி சதித்திட்டம் தீட்டி நமது திருஞான சம்பந்தரை புனல்வாதத்திற்கு அழைக்கின்றார்கள். சமணர்கள் ஒன்று கூடி அவர்கள் எழுதிய ஏட்டை வைகை ஆற்றிலே போடுகின்றார்கள். அந்த ஏட்டை வைகை ஆறு அடித்து கொண்டு போய் விடுகின்றது. நமது திருஞான சம்பந்தர் அந்தணர் வாழ்க என்று எழுதிய ஏட்டை வைகை ஆற்றிலே இடுகின்றார். அந்த ஏடானது வைகை ஆற்றின் நீரோட்டத்தை எதிர்த்து சென்று ஒரு இடத்திலே தங்கி விடுகின்றது. அங்கே அந்த கரையிலே ஒரு சிவலிங்கம் தென்படுகின்றது. சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறிய கூன்பாண்டியன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அந்த சிவலிங்கத்தை மூலவராக கொண்டு கோயில் ஒன்றை எழுப்புகின்றான். அந்த புண்ணிய சேத்திரம் இருக்கின்ற இடத்திற்கு திருவேடகம் என்று பெயர். திரு பிளஸ் ஏடு பிளஸ் அகம் திருவேடகம் என்று பெயர். யார் ஒருவர் இந்த ஆலயத்திலே தங்கி காலையிலிருந்து இரவு வரை இந்த ஆலயத்திலே சிவபெருமானுக்கு நடக்கின்ற பூஜைகள் புண்ணிய ஆராதனைகளில் பங்கு பெறுகின்றாரோ அவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை காசியிலே வாழ்ந்த புண்ணியத்தை பெறுகின்றார் என்று தல வரலாறு எடுத்து அழகாக இயம்புகின்றது. வைகை ஆறு வடக்கிலிருந்து தெற்காக பாய்வதால் திருவேடகம் காசிக்கு சமமாக நிகராக போற்றப்படுகின்றது, வணங்கப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. ஓம் நமச்சிவாய். முன்னை.